இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கோட டேஷ்போர்ட். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷார்ட்டாக காட்டியிருப்பேன். ஸோ முன்னாடி வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுற ப்ராசஸ்ஸு. ஸோ இதில் பாருங்கள், இதுதான் dashboard. So page views, page likes, then அதுக்கப்புறம் போஸ்ட் ரீச்சு. போஸ்ட் ரீச்சுங்கிறது வந்து அட்லீஸ்ட் நம்மளோட இது வந்து ஒரு பர்சனுக்கார நம்மளோட போய் ரீச் ஆகிருக்கும், பார்த்துருப்பாங்க, சரிங்களா? தென் அதுக்கப்புறம் ரியாக்ஷன், 67,000 ரியாக்ஷன், அதாவது வந்து ஷேரோ கமெண்டோ அவங்க இடத்துல இருந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து வீடியோ வியூஸு. ஸோ இது வந்து பேஜ் ஃபாலோவர்ஸ், பேஜ் லைக்ஸ். நீங்கள் கேட்கலாம் ஏன் வந்து எல்லாம் கம்மியாக இருக்குது பேஜ் ஃபாலோவர்ஸ் பேஜ் லைக் அப்படின்னா, இது வந்து ஸ்பான்சரடாக போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்களோட இது ப்ராசஸ் தான் நடக்கும். அதாவது வந்து நார்மலாக ஜென்ரலாக பார்க்குறதுனால வருவதனால அந்த பேஜை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க, ஜஸ்ட் யாரை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ஒரு ப்ராசஸ்னால தான் இப்படி நடக்குது. பட் ரீச்சஸ்ங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்ம் நடக்கும். ஸோ நீங்கள் உங்களோட இதுலேயும் போய் செக் பண்ணிக்கலாம், இன்சைட்ஸ்குள்ளே போனீங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ இது எப்படி நடக்குது, இதை இன்னும் ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். Thank you.